எண்ணம் உடம்போடு இருக்கணும், எண்ணம் உள்ளத்தோடு இருக்கணும், எண்ணம் அறிவோடு இருக்கணும், எண்ணம் ஆத்மாவோடு இருக்கணும். ஆனா அருணகிரிநாதர் சொன்னார், இது நாளையும் விட்டுறா, எதுக்கு சிரமப்படுற, இவ்வளவெல்லாம் மக்கள் எழுத மாட்டாங்க, நீயும் மண்டையை போட்டு குழப்பாத, யாரும் எதுவும் கஷ்டப்பட வேணாம். அருணகிரிநாதர் அற்புதமான ஒரு வார்த்தையை சொன்னார். உடம்பில் நோயை முடித்து வைத்து, உள்ளத்தில் கவலையை தீர்த்து வைத்து, அறிவில் சந்தேகத்தை தீர்த்து வைத்து, ஆத்மாவில் அந்த பிறவி எனும் துன்பத்தை முடித்து வைத்து மிகப்பெரிய ஆனந்த வாழ்க்கையை தரணும்னா மொத்தத்தை விட்டு ஒரு இடத்துல போய் வெய்யுங்கிறார். என்னன்னா, காவி கமல கழலுடன் சேர்த்தனை காத்து ரட்சிப்பாய், காவி கமல கழலுடன் சேர்த்தனை காத்தருள்வாய், தூவிக்குளமையில் வாகனனே துணை ஏதுமின்றி. அப்படி சொல்றார். என்னன்னா, எண்ணத்தை கொண்டு போய் எங்க வைக்க சொன்னார்னா முருகனுடைய பாதத்துல வெயிடா, இது அத்தனையும் கிடைக்குங்கிறார். நான் சொன்னேனே முன்னாடி, இது.